இந்த ஆன்மாவுக்கு இறைவன் என்ற அருள். அப்போ இறைவன்னா நீங்கள் ஒரு ஆள் உட்காந்துருக்காருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இறைவன் என்ற ஒரு தத்துவம். நமது ஆன்மா அப்படிங்கிறது கேவல நிலைன்னு சொல்கிறாங்க. கேவல நிலைன்னா என்னென்னா, கேவலம்னே ரொம்ப அப்படின்ற மாதிரி இல்லை. இப்போ கர்மா என்பது இந்த அஞ்சு கர்மா தான். இந்த அஞ்சு கர்மா எதற்காக புரிந்து கொண்டோம்னா, இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக புரிஞ்சுக்கிட்டோமே தவிர மாற்றுறதுக்காக தெரிஞ்சுக்கல. இதை இதை வந்து டீப்பாக புரியாததுனால இவங்க ஃபுல்லாக உருட்டுவாங்க. கர்மானா ஏதோ ஒன்று நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம் கர்மா. அப்போ ஒரு இன்பமாக இருக்கிறதுக்கு காரணமும் கர்மா தானே. சரண்டர், இதை தான் நான் வந்து கர்மான்னு சொல்கிறோம். ஆனால் இதை சரண்டர் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது யாருனாலையும், சரிங்களா? கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யறோம், நம்மளுக்கு ஈஸியான வேலையாக முருகன் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறது தான் ஈஸிங்களா? ஆனால் அதனால் வாழ்க்கை.
இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம ராஜநாடி ஜோதிடம் ka parthiban சார் அவர்களை தான் மீட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். சாரும் ரொம்ப அழகான முறையில் அவருடைய வே ஆஃப் ஸ்டைலில் விளக்கமாக கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் இருக்குது. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கர்மா கர்மா இப்போ அது ஒரு ட்ரெண்டாகவும் ஆயிடுச்சு. நிறைய இன்ஸ்டா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கர்மா சேஸ் அப்படின்லாம் வந்து வாசகங்கள் வந்துட்டு இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ வந்து கண்டிப்பாக எது பண்ணாலும் நீங்கள் பண்ணதுக்கான பலன் அது நல்லதோ கெட்டதோ அனுபவிக்கணும்.
கண்டிப்பாக.
அதுக்கு ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் நம்ம பண்ண விஷயங்கள் இதெல்லாம் ஃபாலோ ஆகி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து?
ஓகே. இதை நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது நீங்கள் இதுக்கு முன்னால் தெரிஞ்ச வார்த்தைகளாக இருக்கலாம், இல்லைன்னா தெரியாத வார்த்தைகளாக இருக்கலாம். நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம்.
ஆ ஆ
அப்போ இந்த கர்மாவை புரிஞ்சுக்கிறதுக்காக பலவாறாக பிரிக்கிறாங்க.
ஓகே.
சஞ்சிதம் அப்படின்னு ஒன்று பிரிக்கிறாங்க, பிராப்தம் அப்படின்னு ஒன்று பிரிக்கிறாங்க, அடுத்து காமியம், நிஷ்காமியம், ஆகாமியம்.
ம் ம்
இந்த அஞ்சு வகையாக வந்து கர்மாவை பிரிக்கிறாங்க. இதெல்லாம் பிரிக்கிறதுனால ஏதாச்சும் யூஸ் இருக்கானா? ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஓகே.
அந்த புரிஞ்சுக்கிறதுக்காக தான் பிரித்து பேசுகிறோம்.
ம் ம் ம்
கடைசியில் எல்லாமே ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்ல போகிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த சஞ்சிதம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பெரிய புக்கு மாதிரி. நமது ஆன்மா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
ஆன்மா இருக்கா இல்லையான்றதெல்லாம் கேள்விக்குறி. ஏன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் நீங்களும் எதை பற்றி பேசுகிறோன்னா ஒரு ரெண்டு பேத்துக்கு தெரியாத ஒரு சப்ஜெக்டை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு பேசுகிறோம்.
ம் ம் ம்
இது முன்னோர்கள், நான் பார்க்காத ஒன்று நீங்கள் பார்க்காத ஒன்று, முன்னோர்கள் இதை எப்படி பிரித்து புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க, இல்லைன்னா இது எப்படி ஆக்ட் பண்ணுது, இதுக்கும் வாழ்க்கைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்க்குறப்ப நமது ஆன்மா அப்படிங்கிறது கேவல நிலைன்னு சொல்கிறாங்க. கேவல நிலைன்னா என்னென்னா, கேவலம்னே ரொம்ப அப்படின்ற மாதிரி இல்லை.
ஆ
கேவலம் அப்படின்னா வந்து சமஸ்கிருதத்தில் சோல் அப்படின்னு சோலோ அப்படின்னு அர்த்தம். ஒண்டி ஒண்டி புலின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி தனியாக எந்த துணையும் இல்லாமல் அனாதியாக இருக்குது.
ம்
அப்போ இந்த ஆன்மாக்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது இதில் கேள்விக்குறி. யாருமே இதுக்கு விளக்கங்கள் எங்கேயுமே கொடுக்கல. இப்போ இந்த ஆன்மாக்கள் வந்து அனாதி நிலையாக கேவல நிலையில் இருக்குது, அனாதியாக இருக்குது, கேவல நிலையில் எங்கெங்கேயோ பரவி கிடக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த இந்த ஏதாச்சும் ஒரு இருப்பு இருக்குன்னா அந்த இருப்புக்கு ஏதாவது துன்பம் இருக்கும் அப்படின்றது ஒரு இயற்கை நியதி. ஒன்று அந்த இடத்துல இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த துன்பம் அதுக்கு இருக்காது, ஏன்னா அதுவே இல்லை.
ஆமா.
அப்போ இது இல்லாமல் ஆக்கணும்னா அந்த பொருள் அழியணும் இல்லைங்களா? அப்போ ஆன்மா அங்கே இருக்குது, அது எப்படி கிரியேட் ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது, இது இறைவன் படைக்கல.
ஆமா.
ஆன்மா அங்கே இருக்குன்றப்ப இது அழியணும். ஆன்மா அழியாத வரைக்கும் ஆன்மாவுக்கு ஏதோ ஒரு துன்பம் ஏதோ ஒரு வடிவில் இருக்குது. அப்போ இதை அழிக்கணும்னா இது செல்ஃப் டிஸ்ட்ராய்டு மோஷனில் தான் இருக்குது. அது செல்ஃபாக தான் டிஸ்ட்ராய் பண்ணிக்க முடியுமே தவிர யாருனாலையும் அதுக்கு அதை உட்கார வச்சு தீ பொருத்தலாம் முடியாது ஆன்மாவை, சரிங்களா?
புரியுது.
ஆன்மா அழிவில்லாததுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அழியவே அழியாது.
ஆமா.
அது வந்து ஒரு டைப் ஆஃப் எனர்ஜின்னு சொல்கிறாங்க. எப்படி ஆற்றல் அழிவில்லாதது, ஆற்றல் என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும், ஆனால் அதை அழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி இந்த ஆன்மாங்கிறது, அது ஆன்மான்றது ஆற்றலாக கூட இருக்கலாம், நம்மளுக்கு பேர் தெரியல, அதை நம்ம நேரடியாக பார்க்கல இல்லைங்களா?
அழிக்க முடியாது.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேவல நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவுக்கு இறைவன் என்ற அருள். அப்போ இறைவன்னா நீங்கள் ஒரு ஆள் உட்காந்துருக்காருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இறைவன் என்ற ஒரு தத்துவம் இவங்க இந்த ஆன்மாவை தன்னைத்தானே டிஸ்ட்ராய் பண்ணிக்கிறதுக்கு சில ப்ராசஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ ஏதாச்சும் ஒன்று அழிக்கணும்னா கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றணும், கொஞ்சம் அதை ஊற்றி எல்லாத்தையும் கலக்கி ஏதாச்சும் ஊற்றி கலக்கு, அது மாதிரி செய்கிற மாதிரி என்ன செய்கிறாருன்னா ஆன்மாவுக்கு சில கருவிகள் கொடுக்குறாரு, தத்துவ கருவிகள்னு சொல்கிறாங்க. அப்போ மனிதனுக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் இருக்குது.
ம்.
நீங்கள் புத்தகங்களில் போய் மனிதனுடைய தத்துவங்கள் தொண்ணூற்றி ஆறுன்னு கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும்.
ஓகே.
அதில் வந்து கரணேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்கள், நாக்கு, மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் இப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம ஏன் இப்படி பேசுகிறோம், நம்ம பேச்சு எங்கேருந்து வருது, நான் ஏன் இப்படி சிந்திக்கிறேன், நீங்கள் ஏன் இப்படி சிந்திக்கிறீங்க, நம்ம எப்படி பார்க்குறோம், பார்க்கக்கூடிய விஷயங்கள் மூளைக்கு எப்படி போகுது.
ம், ம்.
இப்போ பார்வைனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நான் பார்க்குறேன் உங்களை அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த லைட் வந்து உங்கள் மேலே படுது, உங்கள் மேலே பட்டோன்னே உங்களுடைய புற அடுக்குகள் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த லைட்டிலேருந்து வரக்கூடிய எலக்ட்ரானால் ஏதோ ஒரு ப்ராசஸ் ஆகுது. அந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஒரு லைட்டை உமிழுது.
ம்.
அந்த உமிழக்கூடிய வைப்ரேஷன் வந்து திருப்பி ச பரவுது. என் கண்ணு வந்து அந்த வைப்ரேஷன்லாம் ஒரு உருவமாக மாற்றி மூளைக்கு காட்டுது. அப்போ இதுக்குள்ள ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா? இதே மாதிரி நான் பேசுகிறது வைப்ரேஷன் தான்.
ஆமா.
அப்போ இதெல்லாம் கடந்து இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறதுக்கு என் மூளைக்கு ஒரு பவர் இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
அப்போ இந்த மூளை இல்லாட்டினா என்ன ஆயிடுது, சிந்திக்க முடியாது. அப்போ ஆன்மா சிந்திப்பதற்கு எனக்கு என்ன வேணும்? மூளை வேணும். அப்போ மூளை வேணும்னா இந்த உடம்பை பாதுகாக்கிறதுக்கு வேணும். இந்த மூளை உயிரோட வச்சுக்கிறதா இருந்தால் சக்தி வேணும். சக்தி வேணும்னா வயிறு வேணும், சாப்பிடணும், சக்தி வேணும், வயிறு ஏறும். அப்போ அந்த உடம்பு வந்து ஏதோ ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்குது. அப்போ கேவல நிலை இருக்கக்கூடிய ஆன்மா அப்படியே மறை வந்து சகஜ நிலைக்கு வருது. ஓகேங்களா? சகஜ நிலையிலிருந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஆன்மா விஞ்ஞான கலராகுதுன்னு பாருங்க. அப்போ கேவல கலர், சகல கலர், விஞ்ஞான கலர்.
விஞ்ஞானம்.
விஞ்ஞான கலர் போகும்போது அவன் ஞானி ஆயிடுறான். அப்போ தான் அவனுக்கு வந்து இந்த பிறவி பிணிகளை நீக்கக்கூடிய தன்மைகள் அவனுக்கு வருது. அப்போ இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ராசஸை ஆன்மா எடுக்கிறதுக்குள்ள இது வந்து நிறைய, ஏன்னா அது அது ஒரு பெரிய சைக்கிள்.
ம்.
இது வந்து இன்னைக்கு முடியுமா, நேற்று முடியுமா, நாளைக்கு முடியுமா? இப்போ கோடி வருஷம்னு சொல்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது? கோடி வருஷம் எவ்வளோ பெருசு.
ஆமா.
ஆனால் கோடி வருஷம் வாழக்கூடிய மிருகங்களுக்கு அது சிறுசு. இப்போ காலம் என்பது நம்ம எவ்வளோ நம்மளுடைய இதை வச்சு காலத்தை பார்க்குறோம். காலம்ங்கிறது எல்லாமே ஒன்று தான். ஒரு செகண்டு தான் வந்து பிரம்மம்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அப்போ மனுமந்திரம், கல்பம், பிரம்மம், மகா பிரம்மம்னு சொல்லி காலங்களை பிரிக்கிறாங்க.
ம், ம்.
அப்போ நம்ம ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தடவை சுவாசிக்கிறோம். அப்போ நாலு நாள் சேர்ந்தது ஒரு யுகம்னு சொல்கிறாங்க. ஒரு யுகத்துக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு யுகங்கள்னு சொல்கிறாங்க. இது மாதிரி பிரித்து பிரித்து போகிறப்ப பிரம்மாவுனுடைய ஒரு நாள் தான் நம்மளுக்கு பிரம்ம கல்பம்னு சொல்கிறாங்க. பிரம்மாவுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு எத்தனையோ கோடி ஆண்டுகள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த கால்குலேஷன் இது எல்லாமே கால கால்குலேஷன். அப்போ இதெல்லாம் ஒரு ஒரு இதாக வரும்போது இந்த ஆன்மாவுடைய ட்ராவல் உங்களுக்கு புரியுது இல்லையா? அப்போ இந்த ஆன்மா ட்ராவல் ஆகும் பொழுது இதுக்கு ஆன்மாவுக்கு இந்த உடம்புக்குன்னு சில வேல்யூ இருக்குது. இந்த உடம்பு வச்சுன்னு எத்தனை வருஷம் இந்த ஆன்மா பிடிச்சி வச்சிருக்க முடியும்னா மேக்ஸிமம் தொண்ணூறு வருஷம் பிடிச்சி வச்சிருக்கலாம். ஆனால் நூற்றி இருபது வருஷம் பிடி, அதுக்கு மேலே என்ன ஆயிரும், பீஸ் போயிடும். அதுக்கப்புறமா இந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ள வந்து ஏதோ ப்ராசஸ் வருது. இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம், அதனால் எந்த ஒரு யூஸும் எனக்கு கிடையாது, உங்களுக்கும் கிடையாது. ஆன்மாவுக்கு ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அப்போ இது ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ சஞ்சித கர்மாம் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய புக்கு. இந்த ஆன்மா எங்கே ஆரம்பித்து எங்கே போய் முடிய போகுதுன்னு, சரிங்களா? இதுக்குள்ளே பிராப்த கர்மம்னு ஒன்று இருக்குது. பிராப்த கர்மம்னா இப்போ நான் யானையாக பிறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்ன இருக்குன்னா தும்பிக்கை இருக்கும். இப்போ என்கிட்ட தும்பிக்கை இல்லை. பறவையாக பிறந்துட்டேன்னா எனக்கு ஒரு ரெக்கை இருக்கும். அப்போ எனக்கு ரெக்கை இல்லை, நான் ஊனமாக இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது, அது பிராப்தம். அப்போ ஆ சஞ்சிதம்ங்கிறது இவ்வளோ ஒரு புக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய ஆன்மாவுடைய ஃபுல் ட்ராவல் இந்த சஞ்சிதம். இதில் பத்தாவது பக்கம் வந்து ச பிராப்தம். நான் பறவையாக பிறந்தால் பத்தாவது பக்கம் பிராப்தம் இருக்குது இல்லைங்களா? அப்போ எனக்கு ரெக்கை இருக்கா, அக அழகு இருக்கா, பறக்கிறேனா, அதெல்லாம் வந்து அந்த இதில் இருக்கும். ஒருவேளை நான் மனிதனாக பிறந்திருக்கேன் பதினோராவது பக்கம்னா எனக்கு கை இருக்கும், கால் இருக்கும், மீசை வச்சுருப்பேன், வாட்செல்லாம் கட்டியிருப்பேன்னு இருக்கும் இல்லைங்களா? இது மாதிரி ஒவ்வொரு பக்கமும் இந்த பக்கத்தில் ஒவ்வொரு வரிகளும் இருக்கு இல்லையா? அதை வந்து காமியம் நிஷ்காமியம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இது வந்து காமியம் நிஷ்காமியம் ஏன் பிரிக்கிறாங்கன்னா, நான் இப்போ ஒன்று செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் செஞ்சதுனால இதுக்கு இது இந்த ப்ராசஸ்னால எனக்கு இன்னொரு விஷயம் நடக்க போகுது, சரிங்களா?
ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்களும் நானும் சந்திச்சுக்கிறோம். இது என்னைக்காச்சும் ஒரு நாள் இது திருப்பி என்ன ஆகலாம், ரீகால் ஆகலாம்.
கண்டிப்பா.
அது என்னன்னே தெரியாது, அது எதனால ரீகால் ஆகும்னு தெரியாது.
ம்.
ஒருவேளை அது ரீகால் ஆச்சு அப்படின்னா அது வந்து ஆகாமியத்துக்குள்ளே போயிடுது. நிஷ்காமியம்னா நீங்கள் யாருன்னே தெரியாது, சந்திச்சுட்டு மறந்துட்டு போயிடுறேன். காமியம்னா இதுக்கு சந்திக்கிறது இல்லை, நாளைக்கு இன்னொருத்தர் சந்திப்போம். அப்போ நான் செய்யக்கூடிய செயல்கள் ஒன்று தொடரும், ஒன்று ஒன்று தொடராது, ஒன்று ஒன்று அப்படியே இருக்கும். அப்போ அதனால் வரக்கூடிய விளைவுகள் அடுத்த ஜென்மத்திலையும் தொடரும். அப்படிங்கக்கூடிய விஷயம்லாம் நிஷ்காமியம், ஆகாமியம், காமியம். அப்போ இந்த அஞ்சு கா அஞ்சு கர்மங்களும் சேர்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. இதில் நான் பத்தாவது பக்கம் நான் மனிதனாக பிறந்திருக்கேன். பதினோராவது பக்கம் இருக்கு இல்லையா, அதில் நான் என்னவா பிறப்பேன்னு என்ன இருக்கும், இப்பயே இந்த புக்கு எழுதுகிறப்பே இருக்கும் இல்லைங்களா?
ஆமா. ஆ.
இதில் ஐநூறாவது பக்கம் என்ன இருக்கணும், அந்த அந்த சஞ்சிதம்ன்ற புக்கில் இருக்கும்.
அப்ப என்னவா இருக்கும்?
அப்போ நான் இந்த இடத்துல தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணாட்டினாலும் அங்கே அந்த பக்கம் மாறவே மாறாது.
ஓகே.
நான் இந்த இடத்துல என்ன தப்பு பண்ணணும், என்ன தப்பு பண்ணதுனால என்ன விளையும், நான் இது செஞ்சதுனால இன்னும் ஆறு பிறவிகள் கழித்து எதை அனுபவிப்பேன்றது எல்லாமே டிசைடு. அப்போ நம்மளாக உட்காந்துட்டு உருட்டிட்டு இருக்க வேண்டியதான். நான் வந்து அவனுக்கு சோறு போட்டேன்னா எனக்கு நல்லது நடக்கும், அவனுக்கு சோறு போட்டால் எனக்கு நோய் வராது, நான் இறைவனை பாடணும்னா எனக்கு அது கிடச்சிரும், அதெல்லாம் பொய்.
நம்ம என்ன செஞ்சாலும் விதி தான். நான் இன்னும் அஞ்சு ஜென்மம் கழிச்சு என்ன செய்கிறேன்றதும் இப்போயே எழுதப்பட்ட விதி தான். நான் என்னால் எதுவுமே மாற முடியாது. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஊழில் பெருவழியா உள்ள யா யா யாதொன்று சூழலும் தான் முந்தூரும்னு சொல்கிறாங்க. அதை விட பெரிய வலிமை எதுவும் இல்லை. நான் ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ் போட்டு இங்கே போய் நின்னுன்னா அங்கே வந்து வேறு ட்ரெஸ்ஸில் வந்து நிற்கும் அது இல்லைங்களா? அப்போ அது மாறவே மாறாது. அப்போ கர்மம் என்பது மாறாது. இந்த ஜோசிகாரங்க கர்மம் கிர்மத்தை வச்சு தான் உருட்டுறாங்க. கர்மம் என்பது மாறாது. ஆனால் இந்த கர்மத்தை ஒழிக்குவதற்கு ஆன்மீகவாதிகள் ஒன்று சொல்கிறாங்க, இந்த கர்மாவிலேருந்து ஓட வெளியே வந்துடுறது. எனக்கு இந்த இந்த கர்மா வேணாம், எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, புலன்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் அனைத்தையுமே வந்து நான் பயன்படுத்த மாட்டேன். எனக்கு நீ கொடுத்துருக்கக்கூடிய இந்த நாக்குனால தான் எனக்கு ருசி, அப்போ ருசினால தான் நோய் வருது. எனக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனும் தான் என்னுடைய எல்லா துன்பங்களுக்கும் காரணம். ஒவ்வொரு ஆர்கனையும் நான் பயன்படுத்தாம விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனுமே எனக்கு தேவையில்லை, அதனுடைய பர்பஸே எனக்கு தேவையில்லை, நான் யூஸ் பண்ணவே மாட்டேன்னு சொல்லி விட்டுட்டோம்னா இந்த எல்லா கர்மத்துலேருந்து ஒளிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா துறவரத்துக்கு போகிறாங்க. சரிங்களா? அப்போ என்னன்னா, நம்ம என்ன செய்கிறோம், ஆன்மீக கோயிலுக்கு எனக்கு ரெண்டு கார் வேணும், நாலு புள்ள வேணும், அஞ்சு வீடு வேணும்னு போகிறோம். ஆனால் உண்மையிலேயே ஜோ ஞானிகள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறத விட்டுறணுங்கிறாங்க.
விட்டுடுறோம்.
அப்போ சுகந்தம் விரும்பாமைன்னு சொல்கிறாரு. நித்திய கர்மவதியில் வளரார் என்ன சொல்கிறாருன்னா, சுகந்தம் விரும்பாமை. சுகந்தம்னா நறுமணம், நறுமணத்தை வேணான்னு சொல்லி பழகு, நறுமணம் வேணாம் உனக்கு. ருசி விரும்பாமை, இன்சொல்லாடல். சில நேரத்தில் இன்சொல்லாடலோட கேட்காதேங்கிறாரு. எனது பாட்டுகளை ராகத்தில் பாடாதேங்கிறாரு. அது கூட உனக்கு ஒரு பந்தத்தை ஏற்படுத்திடும், ஆசையை ஏற்படுத்திடும். அப்போ எந்த ஆசையும் இல்லாமல் அப்படியே சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா இந்த பிறவி புண்ணியிலேருந்து நீங்கிடலாங்கிறாங்க. இது வந்து இந்த பேப்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த புக்கை கொளுத்தி விட்டுறது. அப்போ என்னன்னா, எனக்கு இனிமேல் வாழணும்னு ஆசை இருக்கக்கூடாது இல்லையா? ஆனால் இவங்க வாழணும்னு ஆசை வச்சிருக்கப்ப இன்னும் புக்கில் ஆடாகிட்டே இருக்கிற மாதிரி தான் இல்லைங்களா?
ஆமா.
ஆனால் நம்மளுக்கு ஆசையே இருக்கக்கூடாது. இந்த புக்கை கிழு கிழிச்சு அவர்கிட்ட கொடுத்தோம். அதனால என்ன சொல்கிறாங்க, கமலத்தில், பாத கமலத்தில் நான் போய் சரண்டர் ஆயிடுறது.
ம். ம்.
எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், எனக்கு இந்த பிறவி பிணியே வேணாம். இப்போ மொத்தம் மூன்று பிணிகள் இருக்குது. உளப்பிணி, உயிர்ப்பிணி, உடல் பிணி. உயிர்ப்பிணி, உடல் பிணி அப்படிங்கிறது, இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு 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 மாதமாக பெயின் இருக்குது. இதை நான் என்ன செய்கிறேன்னா, ஏதோ ஒரு பாம் போட்டோம், இல்லைனா ஏதாச்சும் ஒரு பிசியோதெரப்பிட்ட போயோ, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோம், ஒரு ஆப்ரேஷன் கூட பண்ணி என்ன பண்ணிடுறேன், அதை சரி பண்ணிக்கிறேன். இது திருப்பி வருமானா வரலாம், வராமல் போகலாம்.
ம்.
உங்களுக்கு அது இருக்கான்னா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அப்போ எனக்கு இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாம், இல்லாமல் போகலாம், உங்களுக்கு வரலாம், அடுத்த வருஷம் வரலாம், எனக்கு யாருக்கு வேணாலும் இப்போ வேணாலும் வரலாம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் காமனாக ஒரு நோய் இருக்குது. அது அந்த காமனாக இருக்கக்கூடிய நோய் வந்து பிணின்னு சொல்கிறாங்க. இந்த பிணி என்ன செய்யும் அப்படின்னா, நோய் என்பது மருந்து போட்டால் போயிடும். பசிப்பிணி வரும்பொழுது காலைல இட்லி சாப்பிடணும். இட்லி சாப்பிட்டோன்னே மதியம் லஞ்சுக்கு இன்னொரு பிணி வரும், மதியம் லஞ்சு சாப்பிடணும், நைட்டு டின்னர் சாப்பிடணும். இது பிணி. அப்போ மறுபடியும் மறுபடியும் அதற்கு மருந்து கொடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து எல்லாருக்கும் வருவது பிணி. அது உடலுக்கு வருது. உளப்பிணி, உள்ளத்துக்கு வரக்கூடிய பிணி வந்து காமம், குரோதம், கல்வம், ஆசை, மோகம் இதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆசை.
இது வந்து திருப்பி திருப்பி போட்டாலும் என்னது, திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அதுபோல் உயிருக்கும் பிணி இருக்குது. என்ன பிணி அப்படின்னா திருப்பி திருப்பி பிறப்புது. என்ன செஞ்சாலும் திருப்பி திருப்பி என்ன ஆகும், செத்து செத்து ஆமாம், வந்தான் செத்தான் சுட்டான் அப்பீட் ரிப்பீட்டுன்ற மாதிரி என்ன வாழ்க்கை.
பொறந்துப்போம். அப்ப இந்த ஏழு தடவை பிறவி அந்த மாதிரி விஷயமும்
ஏழு பிறவிகள், நாற்பத்தொம்போது பிறவிகளும் இந்த வாழ்க்கையில தான். இப்போ நான் வந்து குளவியாக இருந்தேன் இல்லையா கர்ப்பப்பையில், அதுக்கப்புறமா வந்து பால குழந்தையாக பிறந்தேன் இல்லையா, அது ஒரு பிறவி. அதுக்கப்புறம் நான் டவுசர் போட்டு சுற்றி இருந்தேன் இல்லைங்களா, அது ஒரு பிறவி. கொஞ்சம் வயசாச்சு இல்லைங்களா, அது ஒரு பிறவி. ஒரு முப்பத்தஞ்சு வயசில் வரும்போது ஒரு பிறவி. நான் இப்போ நாற்பத்தஞ்சு வயசில் இருக்க இது ஒரு பிறவி. அடுத்த பிறவியில் நான் என்ன வேறு மாதிரி இருப்பேன், இந்த தோலெல்லாம் ஒரு மாதிரி சுருங்கி இருக்கும். இந்த இந்த உலக இந்த வாழ்க்கையில் கர்ப்பகோலத்திலிருந்து சாகிற வரைக்கும் ஏற்படுவது தான் பிறவி இல்லைங்களா. அப்போ இருக்கிற நான் இல்லை இல்லை, எனக்கு சின்ன வயசில் எனக்கு மீசையாக இருந்துச்சு, அப்போ நான் வேறு பிறவியில் இருந்தேன். இப்போ நான் வேறு பிறவிக்கு வந்துட்டேன். அப்போ கர்ப்ப இப்போ இதே உடம்பு தானே வயிற்றுக்குள்ளே இருந்துச்சு. அப்போ வயிற்றுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு மெமரி இருக்கா? இல்லை இல்லைங்களா, உங்களுக்கு இல்லை இல்லை.
இல்ல, இல்ல.
அதே இதே தானே, இதே மூளை தானே உள்ளே இருந்துச்சு, ஆ மறந்துருச்சு.
யாருக்குமே தெரியாது. ம்.
அப்போ போன ஜென்மத்தில் நடந்தது மறந்துடும். அப்போ மாறிக்கிட்டே இருக்குது. இது வந்து என்னென்னா, இதை இதை வந்து டீப்பாக புரியாததுனால இவங்க ஃபுல்லாக உருட்டுவாங்க. கர்மானா ஏதோ ஒன்று நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம் கர்மா. அப்போ ஒரு இன்பமாக இருக்கிறதுக்கு காரணமும் கர்மா தானே.
ம்.
எல்லாமே எல்லாமே கர்மா தான். அப்போ இங்கே கர்மா இல்லாமல் எதுவுமே நடக்காது. நம்ம சிந்திக்கிறது கர்மா, பேசுறது கர்மா. ஏன்னா அது மாறாது, மாற்றவும் முடியாது. நீங்கள் போய் கோயிலில் விழுந்து விழுந்து புரண்டாலும் மாறவே மாறாது. ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் எல்லாத்தையும் விட்டுறணுங்கிறாங்க. விட்டுட்டாலும் மாறாது. விட்டுட்டா நீங்கள் அதுலேருந்து ஒதுங்கி இருக்கிறீங்களே தவிர, எனக்கு இந்த இன்பம் வேணாங்கிறப்ப அந்த அதனால் வரக்கூடிய துன்பத்தையும் ஒதுக்குறீங்க, அவ்வளோதான். அப்போ நான் வந்து ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்னா அதனால் வரக்கூடிய துன்பத்தையும் என்ன செய்கிறேன், விளக்கிடுறேன். எனக்கு ஒரு எனக்கு ஒருத்தருக்கு போன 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 மாதம் வந்து என்கிட்ட ஒரு கிளைண்ட்டு, உங்கள் ஜாதகத்தில் குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்குது சார்னு சொல்கிறேன்.
ம்.
நானே தான் சார் நிறுத்தி வச்சுக்கிறேன். ஏன் அது அது ஏன் சார் கஷ்டப்படணும், நான் பட்ட கஷ்டம் போதுமே, என்னால் இன்னொரு ஜீவன் ஏன் கஷ்டப்படணும், போதும். இது இது எத்தனை குழந்தையை பெ பெக்குமோ, எத்தனை இந்த ஜென்ரேஷன் இது விரியுமோ, எத்தனை பேர் இதனால் கஷ்டப்படணும், போதும் சார். இதுக்கு இதுக்கு மேலே எவனையும் பெற்று அவன் பாவம் கஷ்டப்பட வேணாம். அந்த அவருடைய மைண்ட் செட் இப்படி இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோதான். அப்போ அதே மாதிரி தான் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னா போதும்னு நிறுத்துறாங்க.
ம்.
ஓசோட்டை ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஏன் குழந்தை பெக்கலன்னு கேட்குறாங்க. என்னால் எதுக்கு இன்னொரு குழந்தைய துன்பமாக துன்பப்படணும், போதும். இப்போ நான் வந்து அவேர்னஸாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை குழந்தை வந்து ஞானத்தன்மை அடையணும்னு அவசியம் இல்லையே, சரிதான் இல்லைங்களா? அப்போ எல்லாமே வந்து துன்பமாக தான் இருக்குது. இன்பங்கள் இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே ஒரு துன்பம் இருக்குது.
துன்பம் இருக்கு.
அப்போ நம்ம இன்பத்தை விட்டால் தான் துன்பத்தையும் விட முடியுன்ற அடிப்படையில் இந்த ஜென்மத்தை கடத்திடலாம். அடுத்த ஜென்மம் அது வந்தால் தான் தெரியும். அப்போ அந்த அடுத்த ஜென்மத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கூன் குருடு செவிடு இல்லாமல் மனிதராய் பிறப்பது. ஏன்னா நம்மளுக்கு தான் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதுக்குள்ளேயே பிறவி பயணம் முடிச்சிடணும். இப்போ உட்காந்துக்கிட்டு உட்காந்து கார் வாங்குறேன் பைக் வாங்குறேன்னு சொல்லி காலத்தை கழிக்கக்கூடாதுன்னா அந்த கர்மாவை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம நம்ம வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ கர்மாங்கிறது ஏதோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறது, karma theory, karma balance balance பண்ணி போகணும்.
ம். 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 ஆமா.
நம்மளுக்கு புரியாதுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குண்டு பல்பு எரியுதுங்க, அறுபது வாட்ஸ் பல்பு நல்லா பிரைட்டாக எரியுது.
ம்.
அதுக்கு பக்கத்தில் ஒரு பல்லி வருது. பல்லி வந்து பார்க்குறப்ப அந்த வெளிச்சத்தினால வரக்கூடிய பூச்சிகளை ஃபுல்லாக அந்த பல்லி பிடிச்சி திங்குது.
எடுத்து சாப்பிட்றோம். ம்.
அந்த பள்ளியினுடைய அறிவு அவ்வளோதானே இல்லையா? அந்த பள்ளி வந்து இந்த மின்சாரம் எங்கேருந்து வருது, எந்த மின் நிலையத்தில் இது உற்பத்தி பண்ணுதுன்னு சொல்லி யோசிக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
அது மாதிரி நம்ம உட்காந்துக்கிட்டு இங்கே கர்மாவை பற்றி யோசிக்கிறோம் இல்லைங்களா? நம்மளுடைய கெப்பாசிட்டி அதெல்லாம் இல்லை.
<laughs> ஓகே.
நம்ம அனுபவிக்கிறது, அனுபவிக்காமல் விட்டுறது, இந்த ரெண்டு தான்.
ம்.
இதனால் என்ன விளையும் அப்படிங்கிறது ஒருவேளை நம்மளுக்கு புரிஞ்சாலும் ஞானியானா புரிஞ்சுக்கலாம். இந்த அறிவுக்கு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம் இரு ரெண்டாயிரத்தி எட்நூறு உலகம் இருக்குன்னு சொல்லி வள்ளலார் எழுதுறாரு.
முடியாது.
இது ஒரு உலகம், அவ்வளோதான்.
ம்ஹும். ஓ.
இது போல் ரெண்டாயிரத்தி எட்நூறு உலகங்கள் இருக்குது. காலங்கள் விரிஞ்சு கிடக்கு. காலம்ங்கிறத வந்து நீங்கள் எவ்வளோ தான் பார்க்குறீங்க. ஏன்னா அண்டம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு எந்த ஞானி விஞ்ஞானிகளுக்கே தெரியல. இது வந்து அறியப்பட்ட அண்டம் தான், நோன் கேலக்சின்னு தான் எழுதுறான். ஏன்னா அண்டத்தை கே இவனால் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா போய்கிட்டே இருக்குது.
ம், ம்.
இது எங்கே போய் நிற்கும், எவ்வளோ லிமிட்டேஷன், இது மாதிரி என்ன இருக்குது. இது வந்து இது இது வந்து ஒரு பிரபஞ்சம், இது வந்து ஒரு பால் வீதி. இந்த பால் வீதிக்குள்ளே வந்து மொத்தம் ஆறு ஏழு லட்சம் சூரிய குடும்பம் இருக்கான். இந்த ஆறு ஏழு லட்சம் சூரிய குடும்பம் மாதிரி அது வந்து ஒரு பால் வீதி. இந்த பால் வீதி மாதிரி ஒரு நெபுலாக்குள்ள கோடிக்கணக்கான பால் வீதிகள் இருக்கான். கோடிக்கணக்கான நெபுலாக்கள் அண்டத்துக்குள்ள இருக்கான். இதே மாதிரி அண்டம் வந்து ஏழு எட்டு அண்டம் இருக்கான்.
அப்பா.
அந்த ஏழு எட்டு அண்டமும் விரிஞ்சுக்கிட்டே இப்போ இந்த நம்ம எங்கே இருக்கிறோம் இல்லைங்களா?
<laughs>
அப்போ நம்மளா உட்காந்து அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்போ முடியாது. அப்போ என்னன்னா சரண்டர் தான்.
ஆ, ஆ.
சரண்டர் இதை தான் நான் வந்து கர்மான்னு சொல்கிறோம். ஆனால் இதை சரண்டர் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது யாருனாலையும், சரிங்களா?
ஆமா, கஷ்டமா இருக்கு.
கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம என்ன செய்யறோம், நம்மளுக்கு ஈஸியான வேலையாக முருகன் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறது தான் ஈஸிங்களா?
<laughs>
ஆனால் அதனால் வாழ்க்கை மாறாது.
ஆ, ஆ.
அப்போ ஹானஸ்ட்டாக ஏற்றுக்கிறது தான் லைஃப்பில் சக்ஸஸ், லைஃப்பில் நிம்மதி. இதை இதை பேசுனா சிலருக்கு பிடிக்காது, யதார்த்தத்தை பேசுனா பிடிக்காது. இது என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கான், அப்போ இறைவனை கும்பிட்றவங்களாம் முட்டாளா, கோயில்கள்லாம் முட்டாள்தனமானவனா?
ம், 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 ம்.
கோயில்கள் இந்த விஷயங்களெல்லாம் நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்தது. நம்மளாம் என்ன பண்ணிட்டோம், அப்படியே உல்ட்டா பண்ணி அதெல்லாம் மாற்றுறதுக்குன்னு நினச்சிட்டோம்.
<laughs>
எந்த ஞானியுமே கோயிலுக்கு போய் விளக்கேற்றலை, எந்த சித்தனுமே கோயிலுக்கு போய் விளக்கேற்றலை.
ம், ம்.
அவன் வந்து அறிவை தான் போராடினான். எந்த திருமூலர் புத்தகத்துலையாச்சும் எங்கேயாச்சும் பரிகாரம் பண்ணுங்க எழுதிக்கிறாங்களா? இல்லை. திருக்குறளை எங்கேயாச்சும் பரிகாரம் பண்ணுங்க எழுதிக்கிறாங்களா? இல்லை. எல்லா இடத்துலையும் அறிவை விருத்தி செய்யுங்க, உலகத்தை புரிஞ்சுக்குங்க, உலகம் இப்படி தான் இருக்கும், நட்புனா இப்படி தான் இருக்கும், குடும்பம்னா இப்படி தான் இருக்கும்னு சொல்லி உலகத்தை புரிந்து கொள்ள முயற்சி இருக்க சொன்னாங்க. நம்ம அதை விட்டுட்டு எல்லாத்துலேயும் இப்படி பண்ணுறோம். இப்போ கர்மா என்பது இந்த அஞ்சு கர்மா தான். இந்த அஞ்சு கர்மா எதற்காக புரிந்து கொண்டோம்னா இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக புரிஞ்சுக்கிட்டோமே தவிர மாற்றுறதுக்காக தெரிஞ்சுக்கல. அப்போ இந்த கர்மா என்பது மாறாது, விதி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியுமே தவிர மாற்றி அமைக்க முடியாது என்ற அடிப்படையில் இந்த கர்மாங்கிறதுக்கு இதுக்கு மேலே டெஃபினேஷன் என்னால் கொடுக்க முடியாது. நன்றி.
<laughs> Super sir. ஏன்னா என்ன சார், எனக்கு ஒரு ஒரு எபிசோடும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பர்சனலாக. அண்ட் இதுக்கப்புறம் கர்மா பற்றி கேட்டாலும் உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் நான் யார்கிட்டயாவது ஒன் லைன்லேயாவது பதில் சொல்வேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த டாபிக் உங்க எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புறோம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.